Hello viewers, welcome to Thamizh Saaral. Today we are going to see speech. Grammarல வந்து ரொம்ப முக்கியமானது வந்து ஸ்பீச். ஸ்பீச் வந்து டூ டைப்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். Direct speech, indirect speech. இது வந்து உங்களுக்கு நைன்த் எயித்து நைன்த்துலேருந்தே வந்து எயித்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். எயித்து நைன்த்து டென்த்துலலாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலலாம் கிராமரில் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து direct and indirect speech தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் ஸ்பீச். ஸ்பீச்னா என்ன? First what is speech? ஸ்பீச்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா means of communication to the people, used by people. Means of communication used by people. ஸ்பீச்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசில் தோன்றதை நம்ம இன்னொருத்தர்கிட்ட வெளி சொல்கிறதுக்கு, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு, சொல்கிறதுக்கு, தெரிவிக்கிறதுக்கு, சொல்கிறதுக்கு தான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேட் பண்ணுறது தான் என்னது? ஸ்பீச். நம்ம மனசில் படுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், நம்மளுடைய எக்ஸ்பிரஷன், நம்மளுடைய ஃபீலிங்ஸ், எது நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய துக்கம், எதுவாக இருந்தாலும் அது நம்ம மனசில் தோன்றதை இன்னொருத்தர்கிட்ட தெரிவுபடுத்துறது வந்து ஸ்பீச். அதை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, வோக்கல் சவுண்ட், அதுதான் வந்து ஸ்பீச். ஓகேவா? இப்போ இந்த ஸ்பீச் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீச்சை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். Direct speech, indirect speech. Direct speech, indirect speech. இதே உங்களுக்கு தெரியும் direct speechனா என்ன, indirect speechனா என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்பீச்னா நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். Speech is, what is speech means? Speech means communication. Okay, speech is a means of communication used by people to express their feelings, to express their ideas, to express their thoughts, to express ideas, feelings, thoughts, et cetera using a vocal sound. இதுதான் வந்து ஸ்பீச். ஸ்பீச்னா என்னன்னா நம்மளுடைய மனசில் படுற விஷயங்களையும் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய ஐடியாஸையும் நம்மளுடைய ஃபீலிங்ஸையும் ஒருத்தருக்கு நம்ம வாய் வழியாக ஒரு சவுண்டு மூலமாக நம்ம வந்து சொல்கிறது தான் என்னது? ஸ்பீச். அந்த ஸ்பீச் தான் எத்தனை டைப்ஸ்ன்னு சொன்னேன்? Direct speech, indirect ஸ்பீச்னு ரெண்டு டைப்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். What is direct speech?
Direct speechனா என்னன்னு பார்த்தீங்கன்னா is used to repeat what someone speaks. அப்படின்னா இப்போ யாராவது ஒருத்தர் வந்து பேசியிருப்பாங்க, அவங்க என்ன பேசுனாங்கன்றத அவங்க எப்படி பேசுனாங்களோ அதே மாதிரி சொல்கிறது வந்து என்னது? Direct speech. ஓகேவா? இப்போ for example, Ram said I go to a movie. இப்போ ராம் தான் சொன்னான், அவன் நான் சினிமாவுக்கு போகிறேன்னு. இப்போ இந்த விஷயத்த நான் சொல்கிறது, நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா Ram said I go to a மூவின்னு சொன்னால் என்ன ஆகிடும்? நான் ராம் சொன்னால் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் இப்படி நீங்கள் direct speech சொல்லும்போது என்ன ஆகும்னா, ராம் என்ன சொன்னானோ அது அப்படியே அவன் சொன்ன மாதிரியே சொல்கிறது தான் என்னது? Direct speech. அதனால தான் அந்த சென்டென்ஸ் ராம் சொன்ன விஷயத்தை வந்து நம்ம கோட்ஸ்குள்ளே போடுறோம். ஓகேவா? ராம் சொன்னதை ராம் சொன்ன மாதிரியே நம்ம சொல்கிறது direct speech. அதுதான் நான் சொன்னேன், used to repeat what someone speaks. Direct speech என்னது? Used to repeat what someone said. That means exact words, exact words used by the speaker. Speaker என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணாரோ அதே வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறது தான் direct speech. இப்போ இங்கே யார் ஸ்பீக்கர்னு பார்த்தீங்கன்னா ராம் தான் ஸ்பீக்கர். இந்த சென்டென்ஸில் ராம் தான் ஸ்பீக்கர், அவர் தான் சொல்கிறாரு. ஸோ ராம் தான் ஸ்பீக்கர். ஸோ ராம் என்ன சொன்னார்? ஐ கோ டு எ மூவின்னு சொன்னார். அதை அப்படியே நம்ம சொல்கிறோம். அதனால தான் அதை வந்து நம்ம என்ன போடுறோம்? கோட்ஸ்குள்ளே போடுறோம். புரியுதா உங்களுக்கு? Direct speechனா இதுதான். இன்னொருத்தர் சொன்ன விஷயத்த அவங்க எப்படி சொன்னாங்களோ, அவங்க எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொன்னாங்களோ அதே வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம எழுதுறது தான் direct speech. அதனால அந்த வார்த்தைகளை வந்து நம்ம எதுக்குள்ளே போடணும்? கோட்ஸ்குள்ளே போடணும். It is also called as direct ஸ்பீச்சுக்கு நம்மளுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கோட்டட் ஸ்பீச். கோட்டட் ஸ்பீச்னு ஏன் சொல்கிறோன்னா, அவங்க சொன்ன வார்த்தைகளை நம்ம எதுக்குள்ளே தான் போடுறோம்? கோட்ஸ்குள்ளே போடுறோம், டபுள் கோட்ஸ்குள்ளே. அதனால அதுக்கு பேர் வந்து என்னது? Quoted speech.
இப்போ ராம், இதில் வந்து ராம் செட்டுன்னு இருக்கு இல்லையா? இதில் ராம் செட்டுனா ராம் சொன்னார். ராம் வந்து யார்? ஸ்பீக்கர். ஸ்பீக்கர் சொல்கிற வேர்ட்ஸை வந்து கோட்டட்குள்ளே தான் எழுதணும் Direct speech இல். Direct speech இல் வந்து முக்கியமானது வந்து என்னென்னா, ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாரோ அது பக்கத்தில் ஒரு கமா, தென் கோட்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்பீக்கர் சொல்கிற வார்த்தைகள் அந்த கோட்ஸ்குள்ளே தான் எழுதணும். அதுதான் Direct speech இல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த Direct speech இல் வந்து அவங்க சொன்ன வார்த்தைகள் கோட்ஸ்குள்ளே இருக்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து என்ன சொல்கிறோம்? கோட்டட் ஸ்பீச்னு சொல்கிறோம். Understand direct speech? So ரொம்ப முக்கியமான கொட்டேஷன் அதில் வந்து double quotes and the end of the சென்டென்ஸில் ஒரு ஃபுல் ஸ்டாப். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து indirect speech. இப்போ உங்களுக்கு direct speech புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Direct speech is used to repeat what the someone speaks and the speaker, what the speaker said. அவங்க சொன்ன அந்த exact words we should use in the direct speech and the word should be written inside the quotes, so it is called as quoted speech. Next one, indirect speech. Indirect speech. Indirect speech என்னன்னா used to report on what someone else has. Direct speechல சொன்ன அதே sentence, Ram said I go to a movie. இதில் வந்து direct speech நம்ம என்ன சொன்னோம்னா ஸ்பீக்கர் சொல்கிற எக்ஸாக்ட் வேர்ட்ஸை நம்ம கோட்ஸ்குள்ளே போடுறோம். Indirect speechனா என்னன்னா ராம் என்ன சொன்னாருன்றத நம்ம சொல்கிறது. ராம் இப்போ என்கிட்ட சொல்லியிருப்பாரு, அவர் வந்து ஒரு படத்துக்கு போகிறான்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ராம் என்ன சொன்னாருன்னா ராம் வந்து ஒரு படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். Used to report on what someone else has said. இப்போ பாருங்க, ராம் said I. ஐனா இங்கே யாரை குறிக்குது? ராம குறிக்குது. ஓகேவா? ஐ வந்து இங்கே ராம குறிக்குது. ஸோ ராம், நான் வந்து உங்ககிட்ட சொல்லும்போது என்ன சொல்றேன், ராம் சொன்னா அவன் ஒரு படத்துக்கு போறானா அப்படின்னு சொன்னான் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? அப்போது இந்த ஐ வந்து இங்கே ராம குறிக்கிறதுனால ஐ வந்து என்னவாயிடும்? ஹீ ஆயிடும். இங்கே ஒரு வேர்டு வரும், அது அடுத்த இதில் நான் சொல்லுவேன். ஓகே, he கோ. அவர் வந்து என்கிட்ட நேற்று சொல்லியிருப்பா இல்லை முன்னாடி சொல்லியிருப்பா, அதை தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லுவேன். இங்கே வந்து ப்ரெசன்ட் Tenseல் இருக்குது அவர் சொன்ன எக்ஸாக்ட் வேர்ட்ஸ். நம்ம அதை மாற்றும் போது he went, இந்த டூ அப்படியே வரும், ஏ மூவி.
Full stop. இதில் வந்து கோட்ஸ் எதுவுமே வராது. ஓகே, ஸோ indirect speech வந்து இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா reported speech. ஏன் reported speech அப்படின்னு சொல்கிறோன்னா, அவ இன்னும் ரெண்டு பேர், அதாவது நானும் அவரும் பேசிக்கிட்டதை உங்ககிட்ட வந்து நான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி அவர் சொன்னார் அப்படின்னு நான் சொல்கிறதுனால அதுக்கு பேர் என்னது? Reported speech. Okay, meaning மட்டும் உங்களுக்கு என்னென்னா அந்த கரு வந்து ஒன்று தான். அவர் சொன்னார், அவர் படத்துக்கு போகிறேன்னு சொன்னதை நான் வந்து என்ன சொல்கிறேன், ராம் சொன்னால் அவன் படத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. Direct speech அவங்க சொன்ன வேர்ட்ஸை அப்படியே போடுவோம். Indirect speech நம்ம மாற்றி அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுதான் direct speech and indirect speech. இப்போ ஃபஸ்ட் பர்சனும் செகண்ட் பர்சனும் பேசிக்கிறது direct speech வச்சுக்கலாம். நீங்கள் நானும் இன்னொருத்தரும் நேருக்கு நேராக பேசிக்கும் போது அவர் வந்து என்ன சொல்லுவார் என்கிட்ட, நான் நேற்று வந்து இங்கே போனேன், நான் நேற்று கடைக்கு போனேன், ஒரு ட்ரெஸ் எடுத்தேன், இந்த மாதிரி சொல்லுவார். இது direct speech வரும். Second person to third person. இப்போ இந்த செகண்ட் பர்சன் வந்து கேட்டவர், இந்த செகண்ட் பர்சன் இன்னொருத்தர்கிட்ட போய் நேற்று நான் அவரை பார்த்தேன், அவர் இந்த மாதிரி கடைக்கு போனாராம், ஒரு ட்ரெஸ் எடுத்தாராம் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னது? Indirect speech. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் what is direct speech and what is indirect speech. இது வந்து இது ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை பார்க்கணும். அந்த ரூல்ஸ் வந்து அந்த ரூல்ஸில் தான் இங்கே என்ன வேர்டு வரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Thank you guys.